மகாபாரத போர் முடிந்து 36 வருடங்களுக்கு பிறகு துவாரகையில் இருந்த கிருஷ்ணரின் சுதர்சன சக்கரம் தானாக மேல் நோக்கி விண்ணிற்கு சென்று மறைந்தது. கிருஷ்ணரின் தேரும் விண்ணுலகத்திற்கு சென்றது. துவாரகையில் இருந்த கிருஷ்ணரின் கருட சின்னம் உள்ள கொடியும் காற்றில் பறந்து மறைந்து போனது. பின் துவாரகையில் ஏற்பட்ட கலவரத்தில் கிருஷ்ணர் அவரது மக்களில் பாதி பேரை அடித்துக் கொன்றார். துவாரகையில் உள்ள மக்கள் கிருஷ்ணரின் கண்முன்னே மது அருந்தி போதைக்கு அடிமையானார்கள். மேலும் போட்டி பொறாமை என தங்களுக்குள்ளேயே அடித்துக் கொண்டனர். இதனால் மனம் உடைந்த கிருஷ்ணர் வனத்திற்குள் சென்று அங்கு மரத்தில் சாய்ந்தவாறு அமர்ந்து காந்தாரி தனக்களித்த சாபத்தை நினைத்து பார்த்தார். அப்போது அங்கு வேட்டையாடிக் கொண்டிருந்த வேடன் ஒரு முயலை கொல்ல அம்பு எய்தான். ஆனால் முயல் அந்த வேடனின் அம்பிலிருந்து தப்பி ஓடியது. அவன் எய்த அம்பானது கிருஷ்ணரின் பாதத்தில் குத்தி அதிக அளவில் ரத்தத்தை வெளியேற்றியது. இதனால் கிருஷ்ணர் சிறு புன்னகையுடன் மரணித்து அவரது உடலில் இருந்து வெளியேறி மேல் நோக்கி வைகுண்டம் சென்றார். காந்தாரி கூறியது போலவே கிருஷ்ணரின் மரணம் சாதாரணமாகவே அமைந்தது. கிருஷ்ணர் இறந்த பிறகு துவாரகை நகரம் முழுவதும் கடலில் மூழ்கி அழிந்து போனது. பிறப்பிலிருந்து துன்பத்தை மட்டுமே சந்தித்த கிருஷ்ணர் இறக்கும் போதும் துன்பத்தோடே வைகுண்டம் சென்றார்.